ஹாய் செல்லம்ஸ்.
ஹாய் செல்லம்ஸ்,
எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான vlog பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தைப்பூசம். ஸோ அதை முன்னிட்டு வந்து நம்ம வீட்டில் ரொம்பவே ஸ்பெஷலாக சமைக்க போகிறோம். ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் சமைக்க வாங்க. குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். மம்மி பாருங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அதுக்குள்ளேயே.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போயிட்டு
பார்க்கலாம். வாங்க வாங்க. பருப்பு வச்சுட்டேன் சாம்பாருக்கு.
ஓகே ஓகே.
இது பொங்கலுக்கு, சக்கரை பொங்கலுக்கு கொதிச்சிட்ருக்குது.
ம்
இது பாயசத்துக்கு ஜவ்வரிசி.
ம்
அவ்வளோதான். இது ஒரு பக்கம் போகுது. அப்படியே காய்கறிகள் எடுத்து வைக்கணும். வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி தான் போயிட்டு கடைக்கு போயிட்டு நானே கொஞ்சமாக பக்கத்துலேயே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் ஓகே. ஃபர்ஸ்ட்டு நான் என்ன வேலை பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் ஏற கட்டி வச்சிடுவேன். இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ஆஞ்சி ஏற கட்டி வச்சுட்டோன்னா, அதுக்கப்புறம் மிச்ச காய்கறிலாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நான் ஏற கட்டிகிட்ருக்கேன் எல்லாத்தையுமே. புதினா வாங்கிட்டு வந்திருக்காங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே இப்போ தான் ஆஞ்சி வச்சேன். அப்படியே அலசி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.
பழைய கொத்தமல்லி எடுத்துக்கோ.
ம் பண்ணுறீங்க மாமி?
இந்த பக்கம் பாயசம் ரெடி.
ம் முந்திரி தாளிச்சு கொட்டலையா?
சூப்பராக கொட்டணும். இனிமேல் தான் கொட்டணும்.
ம் அப்புறம் இது ம்
அது சக்கரை பொங்கலுக்கு தாளிப்பேன்ல, பார்த்தீங்கன்னா சாம்பார், என்னென்ன காய்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார்.
சூப்பர். அம்மாவே அரிஞ்சிக்கிட்டாங்க டக்கு டக்குன்ட்டு. ம்
மாங்காய் போடலன்னும்.
ம் இன்னும் பருப்பு ஊற்றலை காய்ஸ்.
ஆமாம்,
நான் இப்போ தான் வந்து, ஐயோ இந்த காய் பேர் புடலங்காய், புடலங்காய் வந்து தோல் சீவிருக்கேன்.
நான் பார்த்தீங்கன்னா வெல்லம் இப்போது சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் எடுக்க போகிறேன்.
ம் ம்
இந்த மாதிரி சூப்பர் வெல்லம் வந்து இயற்கை வெல்லம், எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் இங்கே பாருங்கள், நேச்சுரல் வெல்லம். இது நம்ம சந்தையில் கிடைக்கும்.
ம்
தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுங்க, டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். நம்ம நியர்பை சென்னை குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கீங்கன்னா நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. எந்த ஷிப்பிங் சார்ஜஸும் கிடையாது.
ம்
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெல்லம் வெள்ளை கலராக இருக்கும், மஞ்சள் கலராக இருக்கும், அதெல்லாமே கலரிங் சேர்க்கறது.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பை காய்ச்சினா இந்த கலரில் தான் வரும் வெல்லம்.
ம்
அப்புறம் இது நசுக்கணும், பேப்பர் வேணும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா கருவேப்பிலை எல்லாம் மொத்தமாக அலசி வச்சுட்டேன். அது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் போட்டுக்கலான்ட்டு. அண்ட் இதெல்லாம் வந்து ஊற போட்டு வச்சுருக்காங்க அம்மா. சுண்டல், ஓ ரெண்டு மூக்கடலை. இது வந்து உருளைக்கிழங்கு பொரியலுக்கு, இது வந்து அவிச்சு சாப்பிட்றதுக்கு அரிசி ஊற போட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இதுதான் பண்ணிகிட்ருக்கோம் கடகடன்னு. டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 3:20 கரெக்டாக நம்ம 6 o'clock வந்து இலை போட போகிறோம். ஜெய்யும் அப்போ வந்துடுவான். அப்படியே பண்ணிகிட்ருக்கோம் நானும் அம்மாவும் ஜாலியாக. சக்கரை பொங்கல்.
அது இன்னும் கொதிச்சுன்னா சரியாக போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் இது சுண்டல் வெந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு.
எங்கள் அம்மா ஒரு மாதிரி ஜூஸியாக பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ அப்படி தான் இருக்கும்.
ம்
கொதிச்ச உடனே ரொம்ப கெட்டியாக பண்ணோம்னா அது ரொம்ப கல் மாதிரி ஆகிடும்ல.
ம்.
நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக வரும். அது தண்ணி அளவு எல்லாமே பர்ஃபெக்டாக சொல்லியிருப்பேன்.
ஓகே, அடுத்து
அதுக்கப்புறம் சாம்பார், மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் போட்டு சூப்பராக ஒரு சாம்பார்.
ரெடி. ம். இது என்னதுமா? சுண்டலா?
கருப்பு கருப்பு சுண்டல்.
ஓகே. நானும் எல்லாத்தையும் அறிஞ்சு விட்டேன். இன்னும் வடைக்கு அறிய வேண்டும் அண்ட் பீன்ஸ் அறிய வேண்டும். இது முடிச்சிட்டேன்னா நான் போய் வீடியோ எடிட் செய்வேன். இன்று மாலை வீடியோ.
அடுத்தது வடைக்கு. வடையும் சும்மா உளுத்தம்பருப்பு வடையெல்லாம் சுட்டுன்னு கிடக்குறோம்ல.
ம்.
இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக.
அம்மா வடை உளுத்தம் பருப்பே சுடுமா போமா.
கிரைண்டரில் நீ தான் அரைச்சி கொடுக்கணும். எனக்கு முடியல. எனக்கு நான் இன்னும் ரொம்ப லேட் ஆகும்.
நான் அரைச்சி தரேன்.
நம்ம தான் அதை சாப்பிட்டு முந்தா நேத்தி கூட அதை தானே சாப்பிட்டோம். கொஞ்சம் கம்முன்னு இரு.
உங்கள் அம்முன்னு ஆமாம்ல.
ஆ,
சரி ஓகே. இன்று மசால் வடை நம் வீட்டில்.
மசால் வடை இல்லை, வித்தியாசமான வடை.
மசால் வடைக்கு தான் கடலை பருப்பு போகிற வித்தியாசமான வடை. என்ன வடை?
ஆ ஆ என்னதே
ஆ ஆ வித்தியாசமான என்ன வடை? ஓ, மிக்சிங் வடையா?
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏதோ எங்கள் அம்மா கலை நிகழ்ச்சி பண்ணுறாங்க காய்ஸ்.
கலை நிகழ்ச்சிலாம் இல்லை, அப்புறம் ஏதாவது சொல்லி விட்ருவேன்.
வீடியோ ஆன்ல இருக்கு பார்த்துக்க.
கலை நிகழ்ச்சி பண்ணுறாங்களாமே, கலை நிகழ்ச்சி. அப்போ நீயே சமைப்போம், எனக்கு தான் டயர்டாக இருக்கு. நான்லாம் எனக்கு முடியலனாலும் செய்கிறேன் பாருங்க. பாவம் குழந்தைங்க நமக்காக ஒரு மாதமாக செஞ்சுன்னு இருந்தாங்க. பட்டுக்குட்டிங்க பாவம்னு களத்தில் இறங்குனேன் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு தான்.
உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, வீட்டில் இருக்க எல்லா பருப்பும் போட்டாங்க. பச்சை பருப்பு போடலையாம். ஓ, அதுக்கு பச்சை பயிறு.
பச்சை பயிர் சத்தான எது செஞ்சாலும் சத்தாக செய்யணும்.
ஆமா, ஹேமானாலே சத்து, சத்துனாலே ஹேமா.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
என்ன இன்னைக்கு நீ கலெக்டர் அம்மா மாதிரி பிளவுஸ் போட்டிருக்க?
ஆமாம், நான் தான் கலெக்டர் அம்மா தான். இப்போ
ஹேமா அம்மா இல்லை, கலெக்டர் அம்மா.
இப்படி போட்டால் கலெக்டர் அம்மாவா? பரவாயில்ல, கலெக்டர் அம்மா. படிக்காதையே கலெக்டர் அம்மா ஆகிறோன்னா ப்ளவுஸ் போட்டால் ஆகிட்டு போகிறோம்.
ஆமா, கலெக்டர் தானே இப்படிலாம் பிளவுஸ் போடுவாங்க.
ஆமாம், கலெக்டருக்கு தான் இது பண்ணி வச்சுருந்தேன்.
முந்தா முந்தா நேத்து நான் இந்த மாதிரி பிளவுஸ் போட்டிருந்தேன். கோபு எங்கள் தான் என்ன கலாய்ச்சிட்டு இருந்தேன், கலெக்டர் அம்மா கலெக்டர் அம்மா அப்படின்ட்டு.
ஆமாம், ஆஃப் பண்ணிட்டேனே.
சாம்பார் ஆஃப் பண்ணலையா?
ஆஃப் பண்ணுறேன் ஆஃப் பண்ணுறேன் ஆஃப் பண்ணுறேன் ஆஃப் பண்ணுறேன்.
எங்க ஆஃப் பண்ணிருக்க?
என்ன போட்டுனே இருக்கிற நீ பாட்டுக்குரு?
நான் இதை ஒன்று போடணும்னு நினச்சேன், எல்லாத்தையும் அரை போட்டேன்ல, அதே மாதிரி அதையும் அரை போட்டேன்.
ம்
இது கூட விளக்கம். வா.
கேள்விக்கு பிறந்தவ இந்த பூஜா.
ஆமாம், கேள்விக்கு பிறந்ததில்ல, கேள்வியாகவே பிறந்தவ. நான் உன்னை என்ன சொன்னேன்? நீ போய் அதை ஊற்றிட்டு வா, ஓடு. அப்போ தான் பருப்பு கழுவி ஊற்ற முடியும். மாட்டுக்கு போய் வச்சுட்டு வா, நமக்கு மட்டும் திங்கிறோம்ல, மாடு பாவம்ல.
வேலை சொல்லியே கொள்ளுறாங்கய்யா.
ஓடு ஓடு ஓடு.
நானும் பப்புவும் ஒரு காஃபி பிரேக் விட்டோம். காஃபி குடித்தோம்.
ஆமாம், காஃபி குடிச்சிட்டு.
காலையிலேருந்து நாங்கள் விரதம் இருக்கிறோம். ஆக்சுவலி பால், காஃபி, டீ இது மூணு தான் மாற்றி மாற்றி குடிக்கிறோம்.
ஆமாம், எனக்கா
தண்ணி குடிச்சிட்டு இருக்கணும்.
தண்ணி.
ஸோ சாப்பாடு இருக்கும்போது அதோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு செம்மையாக பசிக்குது.
நான் நல்லா பசிக்கிட்டோன்னு சொன்னேன். நான்
இருக்கும்போது 11 மணி ஆகிடும். காலைல டிஃபன், மதியம் லஞ்ச் 3:30 மணி ஆகும்.
செஞ்சு வச்சுட்டு கூப்பிட்டுன்னு கிடப்பேன், பூஜாமா பூஜாமா அப்படின்ட்டு.
இப்போ எனக்கு பசிக்குது, ரொம்ப ரொம்ப பசிக்குது.
இப்போ வந்து ரொம்ப பசிக்குதான். இந்த உருளைக்கிழங்கு இருக்குது, இன்னும் உருளைக்கிழங்கு செய்யணும்.
இது கூட்டு பண்ணிட்டாங்க பொடலங்காய். அண்ட் இது வந்து உருளைக்கிழங்கு பட்டாணிக்கு வேக போட்டு வச்சுருக்காங்க.
உருளைக்கிழங்கு பட்டாணி, பீன்ஸு ஒரே ஒரு ஆவி போட்டு அப்படியே எடுத்துருவேன்.
அப்படியே எடுத்து பொரியல் பண்ணிடுவேன் போறியா?
ஆமாம் ஆமாம், ஐயோ
ஓகே, எல்லாமே ரெடியாகி வச்சுட்ருக்காங்க. கடைசியாக நம்ம பார்ப்போம். எனக்கு ரொம்ப பசிக்குதே. நான் இப்போ தான் காஃபி குடித்தேன், ஆனாலும் பசிக்குது.
பசி நல்லா பசிக்கிட்டோம்.
எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி தான் சந்தோஷமாக இருக்குது. நான் சாப்பாடு கேட்டு சாப்பிட்றேன்.
ஆமாம்.
இவ்வளோ நாள் எனக்கு கெஞ்சி கெஞ்சி சாப்பாடு கொடுவாங்க, இதை திட்டு வேற வாங்குவேன்.
ம், இதுக்கு எப்படி தெரியுமா இருக்குது? இந்த இது மீம்ஸ்லாம் போடுவோம்ல,
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
அந்த மாதிரி சந்தோஷமா இருக்குது எனக்கு.
அடுத்து பீன்ஸ் பொரியலுக்கு தேங்காய் வந்து கட் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் நோண்டதை வளைச்சிட்டாங்க. நானும் ஒரு மாசமா எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன், தேங்காய் இது பண்ணுறது வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு. ஆனால் அவர் காதுலேயே வாங்க மாட்டுறாரு. இது நான் நோண்டுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க.
அச்சோ அச்சோ ஓடும் பூஜா.
திட்டு வந்து தெரியுமா?
அவரா அச்சோ அச்சோ அவரா தேங்காய் சட்னினாலே இப்போ பூஜா ஆகுது. அச்சோ அவரா ரொம்ப பெரிய ஆளாச்சே, நோண்ட முடியாது.
அவரா ரொம்ப பெரிய ஆளாச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாம் கார சட்னி அரைக்க சொல்லுவாங்க. அம்மா போமா, நான் தேங்காய் சட்னி சிம்பிளா அரைச்சிடமான்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி அரைப்பேன். இப்போ எங்க அம்மா தேங்காய் சட்னி கேட்டா நான் கார சட்னி அரைக்கிறேன்.
இப்போ தேங்காய் சட்னி
ஏன்னா என்னால எடுக்க முடியல, இதுக்குள்ள இருந்து சுத்தமா எடுக்க முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கா பட்டுக்குட்டி. ஐயோ சல்லக்குட்டி பாவம் புலம்புதே.
ஒரு பீஸ் எடுத்துட்டேன்.
உனக்கு கல்யாணம் பண்ணி போகும்போது பட்டு தேங்காய் நோடுறது மட்டும் 4 வாங்கி தரேன் பட்டு.
ம் ம் ஏன் மாமியார் வீட்டில் தேங்காய் நோண்டுறது இல்லாமையா இருக்காங்க சொல்லு?
போதுமா? 4 பட்டு உனக்கு.
4ஆ 5 வாங்கி கொடு, கணக்கா இருக்கும்.
ம்,
நம்ம 5 பேரு.
ஏச்சே, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
எவ்வளோ தேங்காய் வேணுமா? இது கொஞ்சம் எலசா இருக்கவே வருது. இதுவே கொஞ்சம் முத்துன தேங்காய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வயசாயிடும், அவ்வளோ நேரம் ஆகும். பாருங்க, எடுத்துட்டேன். போ வந்துருச்சு. எப்படியோ நல்ல தேங்காவா இருக்குமா? நான் அந்த மொத்தத்தையும் எடுத்திருப்பேன். நீ எவ்வளோ வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி கொடுத்துரு சீக்கிரம். இதை எடுத்துட்டேன். பீன்ஸ் பொரியல் வந்துட்டு கொஞ்சம் ரெண்டு மூடி ரெண்டு பத்தம் எடு டக்குன்னு ஜாரில் போட்டு.
எவ்வளோ வேணும்? இது பாரு, இது வேணுமா இது வேணுமா?
இது போதும். ஜாரில் போட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டி கொடு. கூட ரெண்டு சீரகம் போடு.
உங்கள் வீட்டில் தைப்பூசம் எப்படி போச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னென்ன டிஷ் பண்ணீங்கன்னு சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸில். நாங்கள் வந்து இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். இத்தனை வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். Because of Jai விரதம். அவன் விரதம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தலைவாழையில போட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணுறோம். அதுவும் விரதம் இருந்து பண்ணுறோம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஒரு நிமிஷம், அம்மா ஃபோன் பேசுகிறாங்க.
ஆமாங்க, குன்றத்தூர் தான்.
மேடம், அந்த குழந்தைக்கு வந்து சத்துமாவு பவுடர் வேணும் மேடம்.
சரிங்க.
அது என்ன போட்டு மேடம் கொடுக்கலாம்? இப்போ 1 இயர் ஆகுது.
நான் போட்டு கொடுக்கலான்னா புரியல.
ஹலோ.
சத்து மாவு கஞ்சி வச்சு தாங்க கொடுக்கணும்.
அதான் மேடம், அது எப்படி மேடம் கொடுக்கலாம்? இப்போ 1 இயர் தான் ஆகுது, அதனால கேட்குறேன் மேடம்.
கஞ்சி வச்சு கொடுக்கணும்னு அதை தான் சொல்றேன். கஞ்சி வச்சு கொடுக்கணுங்க. கஞ்சி சத்து மாவு வாங்கி கஞ்சி வச்சு கொடுக்கணும்.
சரி சரி, ஓகே ஓகே மேடம்.
ஓகேங்க. தேவைன்னா வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. இது கிடையாது, இன்னொரு நம்பருக்கு. சரிங்களா? இல்லை நேரடியாகவும் வந்து வாங்கிக்கோங்க. தேங்க்யூங்க.
இங்க பெரிய ஜார் இது. ஆ, பக்கத்துலேயே இருக்கு. சாரி பா.
குருடி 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 போனதடி. ஒலைய போடலாம், டைம் ஆயிடுச்சு.
சிங்கர் மம்மி பார்த்தீங்களா?
என்னது
உன்னதான் சிங்கர் மம்மின்னு சொல்கிறேன்.
சிங்கர் மம்மி இல்ல, நீ ஒரு பொருள் இங்க இருக்குதுன்னு சொல்றேன், கரெக்டா சொல்றேன். ஆனா உனக்கு கண்ணு தெரியல பாத்தியா?
இதெல்லாம் ஜஸ்ட் வந்து daughters things or children's things. கண்ணெதிர்க்க ஒரு பொருள் இருக்கு, தெரியாது.
தெரியாது.
வீடியோ தானே எடுக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி சவுண்டு கொடுத்தனா என்ன அர்த்தம்?
ஒலை போட வேணா, பசிக்குது பசிக்குதுன்னு பாட்டு வேற பாட ஆரம்பிச்சிட்டியே, வேணாமா சொல்லு.
இதுல போட்டு சீரகம்,
போதும் போதும், ரொம்ப வேண்டாம்.
வேற என்ன போடணும்?
பச்சை மிளகாவா? காஞ்ச மிளகா போட்டேன், தேவையில்ல.
கெழுவி கெழுவி வந்துட்டாடா, கொஷ கெழுவி வந்துட்டாடா.
நீ உலக அழகி.
உள்ளூர் கிழவி.
ஓய் என்ன போய் சொல்றா?
அழகா தான் இருக்கு. அவனுக்கு அழகா இருக்கன்ற உங்களுக்கு பொறாம.
பொறாம பொறாம.
வந்து ஒரு ரீல்ஸ் எடுத்து கூட பூஜா.
நான் இங்க வேலை பார்ப்பேனா, உனக்கு ரீல்ஸ் எடுத்து கொடுப்பனா?
ஆமா ஆமா. துறையா துறையா சீக்கிரம் துறையா, கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பிடிச்சிட்டேன்.
கைஸ், நானே காலையில தான் உழைச்சின்னு இருக்கேன். என்ன வந்து ரீல்ஸ் எடுத்து கொடு, அது எடுத்து கொடுன்னு அரைச்சிட்டேன்.
கொஞ்சம் நியாயம் வேணாமா? என்ன அவஸ்தைப்பட்டீங்க, நாங்கள் பண்ணிருக்கிறோம். ஆ
நல்லா புடவை ஒன்று கட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு அந்த ரீல்ஸ் எடுக்க சொன்னா எப்படி? நம்ம வச்சுக்கோ. அடுத்து நான் வடைக்கு அரியணும் பாருங்க.
இங்கே பாருங்க, பச்சை பசேல் பீன்ஸ்.
கொஞ்சம் கேமரா மேலே தூக்கி காட்டுங்க.
ஐயோப்பா,
பார்த்து பார்த்து, போதும் போதும்.
எல்லாம் எல்லாமே குக்கர் இருந்தா பட்டு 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 பட்டுன்னு முடியுதுமா வேலை. ஒரு செகண்ட்ல வெந்துடுது காய்.
ஆனா ஒரு விசில் தான் போடணும்.
ஒரே விசில், அது கூட முக்கணும் போதே ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் பீன்ஸ் இருக்கு, அது ஒரு பொங்கலா இருக்கும். இந்த இப்படி வச்சு வச்சுதான் அந்த ஜார் போச்சு. எங்க பூஜா கிட்ட ஒரு வேலை சொல்றதுக்கு பதிலா நானே செய்திடலாம்.
ஏன் நல்லா தானே அரைச்சி கொடுத்துருக்கேன்.
இந்த இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டு சீரகெல்லாம் மேலே வந்துட்டுக்குது, அது பொடியா வேணாம், முழுசு முழுசா தெரியும் இல்லை. இந்த ஓட்டு ஓட்டு.
அம்மா நீ ஓட்டிருமா, நான் வெங்காயத்தில் கை வச்சிருக்கேன்.
2 hours later.
இன்னைக்கு நம்ம வீட்டு தைப்பூச ஸ்பெஷல் வந்து நம்ம குட்டி முருகருக்கு. அவர் தான் விரதம் இருந்தார் எனக்காக. சுட சுட சோறு, அப்பளம்,
ஓகே. ம்
பீன்ஸ் பொரியல் நல்லா பச்சை பசேல்னு செஞ்சுருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், நல்ல ஒரு க்ரீமியான சக்கரை பொங்கல்.
ஓகே. ம்
இது வந்து ரசம்,
ம்
பருப்பு,
ம்
கருப்பு சுண்டல்,
ஓகே.
புடலங்காய் பச்சை பருப்பு போட்டு கூட்டு.
ம், செம்மம்மா.
கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன் எல்லாமே. பருப்புக்கு நெய் காய்ச்சி வச்சாச்சு.
ம்
அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் போட்டு சாம்பார்.
கதம்ப சாம்பார்,
ஆமாம், சாம்பார், உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல்.
ம்
சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல். பாயசம், ஜவ்வரிசி சேமியா போட்ட பாயசம், பால் பாயசம்.
பால் பாயாசம். ம்.
அப்புறம் இது வடை. இது வடை வந்து வித்தியாசமான மசால் வடை இல்லை, வித்தியாசமான ஒரு வடை. ஒரு 4 பயிர் போட்டு செய்கிறது.
வ்ளாகில் ஷூட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்னென்ன பயிர்னு அதில் பாருங்கள்.
ஆமாம், பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான வடை, டேஸ்ட் அப்படி இருக்கும்.
ஸோ இதுதான் நம்ம வீட்டு தைப்பூச ஸ்பெஷல்.
வீட்டு தைப்பூச ஸ்பெஷல்.
காய்ஸ், நம்ம எல்லா சமையலுமே முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வருஷம் வந்துட்டாங்க. மேனாமணிக்கு புடவை கட்டிட்டு வந்துட்டாங்க.
இல்ல, நானும் பூஜை சாமான்லாம் ஏற கட்டினேன், கோலம் போட்டேன், துணி எடுத்துட்டு வந்தேன், இவ்வளோ வேலை செஞ்சேன்.
எல்லா வேலையும் செஞ்சீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் சொல்லாம மேனா மினிக்கு ஜிஆர்டியில் அம்மா வாங்கி கொடுத்தது.
பட்டுக்குட்டிக்கு அழகா இருக்கே, இது அழகா இருக்கே. அப்படியா?
கோல்டு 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 அது
சூப்பரா இருக்கு பட்டு.
கோல்டு தங்கம்.
எந்த
எனக்கு இல்லை, என்ன பண்றது, வாங்கி தரல.
பட்டு உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்குள்ள அம்மா இதை விட சூப்பரா சேர்த்துருவோம் பட்டு. ட்ரெண்டிங் டிசைன் தான் வரும்.
இந்த புடவை கூட எந்த தான். இது ஆக்சுவலி அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தது, சுகன்யா அக்கா வாங்கி கொடுத்தது.
சுகன்யா அக்கா வாங்கி கொடுத்தாங்க.
வர்ஷா எடுத்துக்கிட்டா. எனக்கு வந்து வர்ஷாக்கு வச்சு எனக்கு இந்த கலர் நல்லா இருக்காது, அதனால வர்ஷா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
Hi bro.
சாப்பாடுலாம் இதெல்லாம் எடுத்து போடுறேன்.
ஜெய்க்கு சாப்பாடு போடுறோம் நாங்கள். இப்போ தான் எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. அங்கே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இங்கே டேரெக்டாக அப்படியே சாப்பிட வந்தாச்சு. தம்பிக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டுருக்கோம். ஏன்னா அவர் தானே இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு விரதம் இருந்தார்.
கஷ்டம்லாம் படலையே எனக்கு.
சாரி, அதாவது வேண்டிக்கிட்டு விரதம், இஷ்டப்பட்டு வேண்டி விரும்பி வந்து விரதம் இருந்தார்ல, அதுக்காக தான்
விரும்பி வேண்டி விரும்பி எங்களுக்கு தான் பார்க்க கஷ்டமா இருந்தது, குழந்தைய விட்டு சாப்பிட்றோமே.
சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்,
சாப்பிடு தங்கம், அவ்வளோதான். என்ன ஆகணும்? பருப்பை ஊற்றட்டுமா சாம்பாரா?
எனக்கு.
நாங்கள் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் என்னோட இலையில போட்டுட்டேன். ஸோ இதுதான்
எங்கள் வீட்டு குட்டி முருகர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
எங்களோட மெனுவும் இதுதான். குட்டியாவா? அவன் என்ன குட்டியாவா இருக்கான்?
சின்ன வயசுல பட்டெல்லாம் போட்டு முருகர் வேஷம்லாம் போடுவோம்ல, இப்போ வந்து வேஷம் போடல. அவர் எனக்காக விருதம் இருந்து அவரே அதை எடுத்துக்கினாரு.
வேஷம்லாம் போட்டு ஜோக் காட்டுங்க ஜெய்.
ஜோ காட்டுங்க தோழரே.
நீ சாப்பிடலையாமா?
இதை சாப்பிடணும், வடை ஒன்று எடுத்து சாப்பிடுவோம்.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே, நான் போய் சாப்பிடுறேன்.